ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நடக்க போகிறதா சில சுவர் விளம்பரங்களை பார்க்க முடியுது. பட் இப்போ வரைக்கும் மாநாடு டேட் பற்றி எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஆக்சுவலி இந்த மாசமே நடக்க வேண்டியது, பட் பர்மிஷன் கிடைக்கிறதுல நடந்த தாமதம்னால கண்டிப்பாக இந்த மந்த் மாநாடு நடக்க வாய்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு அக்டோபர்ல தான் மாநாடு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் டேட் என்னன்றது கன்ஃபார்மாக தெரியல. அண்ட் இன்னொரு சிக்கல் என்னன்னா, thalapathy அறுபத்தொன்பது படத்தோட ஷூட்டிங்குமே அக்டோபர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் thalapathy அவசரமா செப்டம்பர்ல பிளான் பண்ணதுக்கான காரணமும் அதுதான். அதாவது மாநாடை முடிச்சுட்டு ஒரேடியா ஷூட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணாரு. பட் பர்மிஷன் கிடைக்காததால அந்த பிளான் சொதப்பிடுச்சு. ஸோ இப்போ ஷூட் ஆரம்பிச்சுட்டு அதுக்கு நடுவில் மாநாடு பண்ணுவாரா இல்ல ஒரு ஷெடியூல் முடிச்சுட்டு அக்டோபர் எண்டில் பண்ணுவாரான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இன்னொரு பக்கம் ஜனவரிக்கே தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி வேற ஒரு ரூமர் இருக்கு. பட் மோஸ்ட்லி அக்டோபர்ல இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதாவது ஒரு சின்ன ஷெடியூலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாநாடு இருக்கலாம். அண்ட் எப்படியோ மாநாட்டில் thalapathy அறுபத்தொன்பது லுக்ல தான் thalapathy இருப்பாரு. thalapathy அறுபத்தொன்பது கண்டென்ட் வேற கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கண்டென்ட். ஸோ டெஃபினட்டா லுக்குமே அதுக்கேற்ற மாதிரி ஒரு சீரியஸான லுக்காக தான் இருக்கும். ஸோ மாநாட்டில் ஒரு மாசான தளபதியை பார்க்கலாம். என்னோட ஆசை மெர்சல் படத்துல இருந்த அந்த வெற்றிமாறன் கேரக்டரோட முறுக்கு மீசல் லுக்கு வரணும் திரும்ப. ஏன்னா அது பயங்கர கம்பீரமா இருக்கும். ஸோ என்ன லுக்கு ஃபைனல் பண்ணியிருக்காங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.